அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். திடநிலைமை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயன் இருபத்தி இரண்டை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான கொஷின் இது. எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய அணுக்கள் பிசிசி படிக அமைப்பினை உருவாக்குகின்றன. அப்போ ஒரு படிகம் இருக்குது, அதில் ரெண்டு விதமான அணுக்கள் இருக்குது. ஒன்று வந்து எக்ஸு, இன்னொன்று வந்து ஒய்யு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படிகத்தை உருவாக்குறாங்க. அது எந்த அமைப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசிசி அமைப்பில் இருக்குது. பிசிசி அமைப்புன்னா என்னது? பொருள் மைய கனசதுர அமைப்பு. அப்போ இதோட அமைப்பு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி போட்டுடலாமா? கனசதுரத்தை நான் வரைஞ்சிட்டேன். மூளையிலெல்லாம் அணுக்கள் இருக்கும். எட்டு மூளை இருக்குது. எட்டு மூளையிலையுமே யாருப்பா அணுக்கள் இருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா மூளையில் இருக்க அணுக்கள் வந்து எக்ஸ் அணுக்கள், மூளையில் எக்ஸ் அணுக்கள். அப்போ இதெல்லாம் எக்ஸு, கரெக்டா? மூளையில் எக்ஸ் அணுக்கள் இருக்குது. இப்போ மையத்தில் ஒரு அணு இருக்குது, அதன் மையத்தில் ஒய் அணு. அப்போ இதுதான் மையத்தில் இருக்குது. இது யார்? இது ஒய் அணு. ஸோ இதுதான் கொஷின் சொல்லுது. இப்போ நம்ம இந்த படிகத்தோட வாய்ப்பாடை சொல்லணும், இந்த சேர்மத்தோட வாய்ப்பாடை சொல்லணும். அப்போ நமக்கு ஒரு அலகு கூட்டில் எத்தனை எக்ஸ் அணுக்கள் இருக்குது, எத்தனை ஒய் அணுக்கள் இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த ரேஷியோவை வச்சு நம்ம ஃபார்முலாவை எழுதிடலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது ஒரு அலகு கூட்டில் எத்தனை எக்ஸ் அணுக்கள் இருக்குது, எத்தனை ஒய் அணுக்கள் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த எக்ஸ் அணுக்கள் பார்த்திங்கன்னா மூளையில் தான் இருக்குது. அப்போ மூளையில் இருக்கிற இந்த எட்டு அணுக்களோட அடிப்படையில் ஒரு அலகு கூட்டில் எத்தனை எக்ஸ் அணுக்கள் இருக்குன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மூளையில் இருக்கிற அணுக்களின் எண்ணிக்கை பை மூளையில் இருக்கிற ஒரு ஒரு அணுவும் எட்டு அலகு கூட்டோட பகிர்ந்து கொள்ளும், அதனால் பை எயிட். இப்போ மூளையில் இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கை பாருங்கள், எட்டு அணுக்கள் இருக்கணும். ஸோ பை எட்டு ஈக்குவல் டு ஒன்று. ஓகேவா? இப்போ ஒரு அலகு கூட்டில் இருக்கிற ஒய் அணுக்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கணக்கிடணும். இது எப்படி போடுறது? பொருள் மையத்தில் எத்தனை அணுக்கள் இருக்கோ அதான் என்பி பை அது வந்து எத்தனை அலகு கூட்டினால பங்கீடு செய்யப்படுது அப்படின்னா ஒன்று தான். ஸோ ஒரு அணு பை ஒரு அலகு கூட்டில் தான் இருக்கும். So one by one equal to one. சரியா? அப்போது எக்ஸ் மற்றும் ஒய் அணுக்களோட விகிதம் என்ன?
எப்படி இருக்குது? ஒன் is to one. இது ஒன்று இருக்குது, is to இது ஒன் இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்? எக்ஸ் ஒன்று ஒய் ஒன்று. அதனால் படிகத்தோட வாய்ப்பாடு, சேர்மத்தின் வாய்ப்பாடு is equal to சேர்மத்தின் வாய்ப்பாடு is equal to அப்படியே எக்ஸு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடாட்டினாலும் ஒன்று தான், எக்ஸ் ஒய். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள்.